நமஸ்தே குழந்தைங்களா, எல்லாரும் ஆயத்தமா இருக்கீங்க? விபிஎஸ்ஐ வகுப்பிற்கு தானே? மாஜியும் உங்க கூட ஆர்வமா இருக்கிறேன். இன்னும் இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு நல்லதே நினை. நல்லதே நினை அப்படிங்கும்போது நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாகும். அதன் மூலியமா நம்மால எல்லாமே முடியும் அப்படிங்கிற விஷயமும் அதிகமாகும். இது வரைக்கும் நாம விபிஎஸ்ஐல நிறைய கதைகள் பார்த்துருக்கோம். இந்த கதைகள் நமக்கு நேர்மையான சிந்தனைகளை அதிகப்படுத்தி கொண்டே இருக்குது. இன்னைக்கும் நாம மூன்று கதைகளை பார்க்க போறோம். இந்த மூன்று கதைகள் மூலியமா நம்மளுடைய நேர்மறை சிந்தனைகள் அதிகமாக போகுது. சரியா குழந்தைங்களா? மிகுந்த ஆர்வத்தோட கவனமா கூர்மைப்படுத்தி கேட்கணும். சரியா?
நீ ஏன் இன்று வருத்தமாக காணப்படுகிறாய்?
குருவே, தங்களின் உடல்நிலை சரியில்லாததே என் வருத்தத்திற்கு காரணம். தங்களுக்கு பிறகு யார் எங்களுக்கு பாடம் போதிப்பார்கள்?
சிஷ்யா, நீ இந்த மரத்தில் உள்ள இலைகளில் சில இலைகளை பறித்து வா.
அப்படியே ஆகட்டும் குருவே, இதோ செல்கிறேன். குருவே, நீங்கள் கேட்ட இலைகள் இதோ.
சிஷ்யா, நீ கையில் வைத்திருக்கும் இலையின் அளவுதான் நான் கற்பித்த பாடங்கள். நீ இன்னும் கற்க வேண்டிய பாடங்கள் இந்த மரத்தில் உள்ள இலைகளின் அளவு. அதனால் உனக்கு வேண்டிய அறிவை நீ தேடிச் செல். யாரையும் சார்ந்து வாழாதே.
அவ்வாறே ஆகட்டும் குருவே.
துன்பம் வரும்போது கூட நேர்மறை சிந்தனையோடு செயல்படுவோம். சரியா குழந்தைங்களா? அடுத்த கதையை பார்ப்போமா?
கடவுளே, என்னை ஏன் இப்படி வளைச்சு படைச்சிட்ட? எல்லா மரங்களும் நிமிர்ந்து நிக்குது, நான் மட்டும் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு அசிங்கமா இருக்கேனே. இறைவா, என்ன மட்டும் ஏன் இப்படி வளைச்சு படைச்சிட்ட?
ரொம்ப நேரமா மரத்தை தேடி தேடி ரொம்ப களைச்சு போயிட்டேன். சீக்கிரமா ஏதாவது மரத்தை பார்த்து வெட்டிட்டு வீட்டுக்கு போகணும். எந்த ம- ஆ, இங்க மூணு மரம் இருக்கே. எந்த மரத்தை வெட்டுறது? இந்த மரமும் நிமிர்ந்திருக்கு, அந்த மரமும் நிமிர்ந்திருக்கு, கடைசியில உள்ள மரம் வளைஞ்சு இருக்கு. நிமிர்ந்து உள்ள மரத்தை தான் சீக்கிரமா வெட்ட முடியும். அதனால முதல் ரெண்டு மரத்தை முதல்ல வெட்டிடலாம்.
அப்பாடா, கடவுள் என்னை ஏன் வளைச்சு வளைச்சு படைச்சாருன்னு நினைச்சு நான் வருத்தப்பட்டேன். ஆனா நான் நிமிர்ந்து இருந்திருந்தேன்னா கண்டிப்பா இந்த மரம் வெட்டி என்னை வெட்டி இருப்பாரு. இந்நேரம் நான் இறந்திருப்பேன். நல்ல வேளை கடவுள் எது செஞ்சாலும் அது என் நன்மைக்கு தான்.
என்ன குழந்தைங்களா, அடுத்த கதையில பார்த்தோமா? எப்பயுமே நேர்மறையான சிந்தனைகளையே கொண்டு வெற்றியை பெறணும். மூன்றாவது கதையை பார்க்க போவோமா?
அச்சச்சோ, நம்ம எந்த மரத்துல கூடு கட்டுறதுன்னு தெரியலையே. ஐயோ, எதனா ஒரு மரம் கிட்ட போய் நம்ம கேட்போமா? மாமரமே மாமரமே, எனக்கு ஒரு உதவி பண்றியா? எனக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை. உன் மரத்துல நான் சின்னதா ஒரு பொந்து கட்டிக்கவா? அட, என் உருவத்தை பார்த்து நீ என்கிட்ட வந்து உதவி கேட்குறியா? அதெல்லாம் என்னால செய்ய முடியாது. வேற மரத்துக்கிட்ட போய் கேளு பச்சைக்கிளி. அட,
இதோ ஒரு மரம் இருக்குதே. ஆரஞ்சு மரத்துக்கிட்ட கேப்போம். ஆரஞ்சு மரமே, ஆரஞ்சு மரமே, எனக்கு ஒரு உதவி பண்றியா? எனக்கு உன் மரத்துல பொந்து கட்டுறதுக்கு ஒரு இடம் கொடுக்குறியா?
அட பச்சைக்கிளியா, வா வா, உனக்கா நான் இடம் இல்லைன்னு சொல்லுவேன். அழகான ஒரு பொந்து நீ கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழு பச்சைக்கிளி.
எப்படி காத்த மழை எந்த அளவுக்கு அடிச்சிருக்கு பத்தியா? கடவுளே, என்ன இது சோதனை! அடடா, நம்ம உதவி கேட்ட மரம் இங்க விழுந்து கிடக்குதே.
நல்ல வேளை நம்ம இந்த மரத்துல பொந்து கட்டி இருந்தா என்ன ஆயிருக்கும்? கிளியாரே, என்னுடைய நிலைமை என்னவென்று எனக்கு தெரிந்தது. அதனால தான் உன்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு என் மரத்துல கூடு கட்ட உன்னை விடல. சரியா? நீ நல்லபடியா சந்தோஷமா இரு. நல்லதை தான் செய்யணும்னு சொல்லிட்டு நீ எனக்கு சொல்லி கொடுத்துருக்க. அதனால நம்ம எப்பவுமே நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்யணும்.
என்ன குழந்தைங்களா, மூன்று கதைகளையும் பார்த்தீங்களா? சந்தோஷமா இருந்ததா? மூன்று கதைகள்லையுமே எல்லாருடைய சிந்தனையிலையும் நல்ல விஷயங்களை மட்டுமே நினைக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் வலியுறுத்தி இருந்தது. சரியா? நாமளும் எப்பயுமே என்ன பண்ணணும்? நல்லதையே செய்யணும், நல்லதையே நினைக்கணும். சரியா? வாழ்த்துக்கள் குழந்தைங்களா. வாழ்க வாழ்க வளமுடன்.